மனிதநேயமே சிறந்ததுன்னு சொல்கிறது தான் இந்த கதை. வணக்கம் and welcome to myfa tamil stories. வாங்க கதைக்குள்ளே போகலாம். நகரத்தின் அமைதியான காலை. வங்கியின் கதவுகள் திறந்திருந்தது. மக்கள் வரிசையில் நின்று பண பரிமாற்றத்துக்காக காத்திருக்கிறார்கள். அவர்களுக்குள் மெதுவாக நடந்து வருகிறார் ஒரு முதிய பெண்மணி. அவர் கையில் ஒரு செக் புத்தகம். அவரது முகத்தில் அமைதி. அவர் நேராக கேஷியரிடம் சென்று, எனக்கு ஒரு 500 ரூபா பணம் எடுக்கணுமா, கொஞ்சம் எடுத்து கொடுக்குறீங்களா அப்படின்னு கேட்குறாரு. அதுக்கு அந்த கேஷியர், பாட்டி 5000க்கு கீழே எடுக்கணுன்னா ஏடிஎம்மில் போய் எடுங்க, அதுதான் பேங்க்கோட ரூல் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த பாட்டி ரொம்ப குழப்பத்தோட, ஏம்மா செக்கில் எல்லாம் எடுக்க முடியாதா? அதுக்கு அந்த கேஷியர், அதுதான் பாட்டி பேங்க்கோட சட்டம், வேலை இல்லைன்னா பின்னால் போங்க, நிறைய பேர் காத்திருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த வார்த்தைகள் பாட்டியின் மனதை நோக செய்தது. அவர் அமைதியாக நின்றார். சில நொடிகள் கழித்து மெதுவாக சிரித்தார். அமைதியாக நிதானமான குரலில், அப்படின்னா என் அக்கௌண்ட்டில் இருக்கிற பணத்தை முழுசாக எடுத்து கொடுங்க. கேஷியர் பாட்டியை நக்கலாக பார்த்துவிட்டு அக்கௌண்ட்டை சரி பார்க்கிறார். அதிர்ச்சியுடன், பாட்டி உங்கள் கணக்கில் 3.5 கோடி இருக்குது, எங்கள்கிட்ட இப்போ அந்த அளவு பணம் இல்லை, தயவு செஞ்சு நாளைக்கு வர முடியுமா? உடனே பாட்டி சிரித்து கொண்டு, இப்போ நான் எவ்வளவு தான் எடுக்கலாம்? அதுக்கு கேஷியர் சொல்கிறாங்க, 3 லட்சம் வரையும் எடுக்கலாம் பாட்டி. அப்படியா? அப்படின்னா எனக்கு ஒரு 3 லட்சம் ரூபாய் கொடுங்க. மிகுந்த மரியாதையோடு 3 லட்சம் பணத்தை பாட்டியிடம் எண்ணி கொடுக்கின்றாள். அதிலிருந்து வெறும் 500 ரூபாயை பையில் வைத்துக்கொண்டு மீதமுள்ள 2,99,500 ரூபாயை திருப்பி கொடுத்தார் கேஷியரிடம். இதை என்னோட அக்கௌண்ட்டில் டெபாசிட் செஞ்சிருங்கம்மா. அந்த வினாடியே வங்கியில் மௌனம் நிலவியது. அந்த இளம் பெண் வாயடைத்து நின்றாள். அவளது கண்களில் வெட்கமும் மரியாதையும் கலந்து இருந்தது. கேஷியர் மெதுவாக மனமுடைந்த குரலில், மன்னிக்கணும் பாட்டி, நான் தவறாக நடந்துக்கிட்டேன். பாட்டி புன்னகையுடன் மென்மையான குரலில், பரவாயில்லம்மா, சட்டங்கள் இருக்கட்டும் விதிகள் இருக்கட்டும், ஆனால் ஒருத்தரையும் அவரோட உடை, தோற்றம், வயசு பார்த்து மதிக்கக்கூடாது. ஒரு புத்தகத்தோட அட்டையை பார்த்து கதையை கணிக்க முடியாதும்மா. அந்த நாளில் வங்கியில் பணம் பரிமாறப்பட்டது மட்டுமில்லை, மனிதமும் பரிமாறப்பட்டது. அந்த பாட்டி வங்கியிலிருந்து மெதுவாக வெளியே சென்றாள். அவளது நடையில் ஒரு பெருமை, அமைதி, நிதானம். கேஷியர் மெல்லிய குரலில் தனக்குத்தானே பேசிக்கொண்டாள். நான் இன்று ஒரு பெரிய பாடம் கற்றுக்கொண்டேன். மனிதம் இல்லாத விதி வெறும் எழுத்துத்தான். அந்த நாளுக்கு பிறகு அந்த கேஷியர் ஒவ்வொருவரையும் சிரிப்புடன் வரவேற்றாள். அந்த பாட்டி அவளுக்கு கற்றுக் கொடுத்திருந்தாள், மரியாதை என்பது மனிதனின் உண்மையான நாணயம்.